வணக்கம். நான் எழுச்சி பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே துவங்கி நேற்று pudukottai மாவட்டம் வரை 46 சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களை சந்தித்துள்ளேன். சுமார் 15 லட்சம் மக்களை இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தின் மூலமாக சந்தித்திருக்கின்றேன். இந்த 46 சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மக்களுடைய வரவேற்பு, ஆரவாரம், அவருடைய முகத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
நாளைக்கு பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வராரு. அதிமுக பொதுச் செயலாளர் நீங்க வந்து அவர் சந்திக்கிறீங்களா? சந்திக்கிறீங்களா?
இதுவரை இன்னும் நாங்கள் இன்னும் அவருடைய புரோகிராமே முழுசா தெரியல. இன்னும் அவருடைய நீங்க பத்திரிகையில் தான் வந்திருக்குது, அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பகுதிக்கு அவர் வர்றாங்கன்னு முழு விவரங்கள் கிடைக்கல. கிடைக்கப்பட்ட பிறகு அதுக்கு தகவல் சொல்லுவோம்.
அப்பாயின்மெண்ட் நம்ம கேட்டிருக்கோம்.
அதான் இன்னும் அந்த முழு விவரமே கிடைச்சா தானே அப்பாயின்மெண்ட் எந்த இடத்துல அவர்கள் கேட்க முடியும்.
இப்ப நீங்க முரண்பட்டு பேசுற மாதிரி சொல்றாங்க. இப்ப திருமாவளவன் கூட்டணிக்கு அழைப்பதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் சீமான் கூட்டணிக்கு வரேன்னு சொன்ன மாதிரி சொல்றாங்க. திடீர்னு நான் எங்க கூப்பிட்டேன்னு சொன்னேன்னு சொல்றாரு.
அதாவது யோகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. நான் எங்கேயாவது வெளிப்படுத்திருக்கிறேன்னா, எந்த கூட்டத்தில் வெளிப்படுத்திருக்கேன்னா, 46 சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி சுற்றுப்பயணம் சொல்லலை. எந்த பத்திரிகையாவது பேட்டி கொடுத்துருக்கேன்னா, எங்கேயாவது அறிக்கை கொடுத்துருக்கேன்னா, அவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்கு பேசுவதெல்லாம் நீங்க கேள்வி கேட்டால் யோகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல அதாங்க.
இல்ல பெரிய கட்சி வரும்னு சொல்றீங்க.
அது வரும்போது நான் உங்களுக்கு சொல்றேன்.
சார், நம்ம விராலிமலை தலைமை காவலர் வீட்டில் வந்து தொடர்ந்து திருட்டு போயிருக்கு. அது இல்லாமல் இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா திருச்சி டிஎஸ்பி வந்து பணி ஓய்வு, எனக்கு விருப்ப பணி ஓய்வு கேட்டிருக்காரு. அப்புறம் நம்ம மதுவிலக்கு டிஎஸ்பி வந்து தொடர்ந்து இந்த எனக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இப்போ காவல்துறையில் வந்து அதிகமாக அந்த குற்ற சம்பவம் நடைபெறுது. அவங்களே இது பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன சார்?
அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுக்கு மரியாதை இந்த ஆட்சியில் மரியாதை கிடையாது. அது மட்டும் இல்ல, நேர்மையாக அவர்கள் செயல்பட்டா அவர்களுக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் தான் பரிசா கொடுக்குறாங்க.
அதான் சார் விராலிமலை.
இது உண்மையா வன்மையா கண்டிக்கத்தக்கது. ஏனென்றால் மக்களை பாதுகாப்பது காவல்துறை. அந்த காவல்துறை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அழைத்து பேசி அதை சரி செய்ய வேண்டும். அதான் ஒரு அரசினுடைய கடமை. அதை விட்டுவிட்டு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழி வாங்குவது ஒரு நல்ல அரசுக்கு அழகல்ல.
நீங்க மக்கள்கிட்ட போறீங்களா இல்ல எங்கேயாவது மக்கள்கிட்ட கொண்டு போறீங்களா சார்? இதை வந்து
ஆமா, அதான் இப்பதான் சொன்னேனே. சொன்னாலும் வீடு வீடு அதை கொடுப்போம், வீடு வீடா கொடுப்போம். அவர்கள் விருப்பப்படுறது இதுல டிக் பண்ணி கொடுப்பாங்க.
அப்ப திமுக மேல குற்றச்சாட்டை முன் வச்சோம்ல, வீட்டுல போய் நம்பர், அலைபேசி நம்பர் வாங்குறாங்கன்னு
ஓரணியில் தமிழ் ஆனா திமுகவோட
நான் அலைபேசி நம்பர் விருப்பப்பட்டா கொடுக்கலாம். இது வந்து கட்டாயமே கிடையாது. இதை கொடுக்குறோம், திருப்பி கொடுத்தா ரைட்டு, கொடுக்கலன்னா பரவாயில்ல, அதை பத்தி எல்லாம் கிடையாது.
சார் தொடர்ந்து
இதை வந்து 525 அறிவிப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 2021 வெளியிட்டிருக்காங்க. அவர்கள் சொல்லுவது என்ன? முதலமைச்சர் உட்பட அமைச்சர் வரை 99% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. அதுல இதை கொடுக்கிறோம், எல்லாத்துக்கும் முன்னாடி தான் கொடுக்கிறோம். இதில் யாரும் ஏமாற்றி சொல்லல. இதுல அவருக்கு என்ன பிரியுமோ அவர்கள் அதை வெளிப்படுத்துவாங்க.
திமுகவோட ஓரணியில் தமிழ்நாடு,
அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கிறதுக்கு சதி நடக்குன்னு சொல்றீங்க. அந்த சதியை யாரு பண்றதுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதுதானே வெளியில தானே பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் உடைக்கிறாங்க.
சார் நம்ம தொடர்ந்து
வெளியே தவறுதலா பேசிட்டு இருக்காங்கல்ல, என்னென்ன பேசுறாங்க? நான் தான் கூட்டத்தில் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது, எல்லாமே தெரியும். தெரியாத மாதிரி நீ கேள்வி கேட்கறீங்க.
திமுகவோட ஓரணியில் தமிழ்நாடு வந்து நீங்க விமர்சனம் பண்றீங்க. அதே நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் வந்து அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து அமித்ஷா வீட்டு கதவையோ கமலாலயத்து கதவையோ தட்டல, மக்களுடைய கதவை தட்டி தான் நாங்க வந்து வாக்கு உறுப்பினர் சேர்க்கிறோம்னு சொல்லியிருக்காரு.
சரி, நான் கதவை தட்டலையும் சரி, இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரும் இதே உதயநிதி ஸ்டாலினும் பிரைம் மினிஸ்டர் கதவை தட்டுனாங்கல்ல, அது யாருடைய கதவை தட்டுனாங்க?
சார், அனுமதி பெறாத
அவர்கள் கதவை தட்டினா சரி, நாங்க போய் ஒரு உள்துறை அமைச்சரை சந்திச்சா தப்பு. tamil இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தானே அவரு, வேற யாரும் இல்ல. இதுல என்ன தவறுக்கு எனக்கு புரியல. அது மட்டும் இல்ல, நான் வந்து டெல்லிக்கு போன உடனே இதே முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சார். எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கின்றார், ஏதாவது ஒரு வாய்ப்புல மத்திய அமைச்சரை சந்தித்தால் தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சொல்லுங்கள் என்று அவர்களே சொன்னாங்க. எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது. அப்புறம் இப்படிப்பட்ட கேள்வி அவர்களே கேட்கிறாங்க.
சார், அனுமதி பெறாத
நம்ம தொடர்ந்து சார், நம்ம தொடர்ந்து வந்து கூட்டணி அரசு இல்லைன்னு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் அதிமுக திமுக தரப்புலையா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் இது பண்ண அடிமையாயிட்டாருன்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதோடு இல்லாம டிடிவி தினகரன் நம்ம வந்து காலம் பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஏங்க, அவரெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு அது கேட்கறீங்க. தயவு செய்து வேற ஏதாவது கேள்வி.
சார், அனுமதி பெறாத கட்டிடங்கள் சார்.
சார், பாஜக கூட்டணியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க சார்.
சார்
பாஜக கூட்டணியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க
அவர் இருக்கிறான்னு சொல்றாரு, அதுக்கு நாங்க ஒண்ணும் சொல்லலையே. நாங்க அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி.
ஐயா, ஐயா அனுமதி பெறாத
இல்ல, அதிமுக பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்தாலும் கூட்டணி கட்சியில உள்ளவங்க வந்து அமைச்சரவையில இடம் தருவாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, நிச்சயமா ஆட்சி சார். நாங்க தெளிவுபடுத்திட்டோம். எங்களுடைய சிலதுதான் பேச முடியும் ஊடகத்துல, சிலது பேச முடியாது. ஒரு கட்சினா சிலது வெளிப்படுத்தலாம், சிலது வெளிப்படுத்த முடியாது. எல்லாமே வெளிப்படுத்தணும்னு சொன்னா நடக்காது.
சார் நம்ம வந்து எழுச்சி பயணத்தை தொடங்கியிருக்கோம்.
ஐயா அனுமதி பெறாத கட்டிடங்களை ஐயா
அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்பு பயணம் சொல்லி ஒரு அதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
சார், அது ஒவ்வொரு கட்சியுடைய தலைவரும் அவர்கள் கட்சி வளர்ப்பதற்கு அவர்கள் எடுக்கின்ற முடிவு. அதுல போய் நான் எப்படி கருத்து சொல்ல முடியும்?
சார், அவருடைய எழுச்சி பயணம் எப்ப எந்த அளவுக்கு?
சார், அனுமதி பெறாத கட்டிடங்களை கிராம ஊராட்சி நிர்வாகமே சீல் வைக்கலாம்னு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்கு. வரைபடம் வாங்குறதுலயும் பிரச்சனையா இருக்கு. கிராமத்துல போய் இப்படி ஒரு உத்தரவு போட்டா எப்படி சார்?
அதாவது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தெரியாத ஒரு அரசாங்கமாக தான் இது பார்க்கப்படுது. கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் நானும் கிராமத்தில் இருக்கிறவங்க தான். ஒரு கிராமத்தில் தோட்டம் இருக்கு, ஒரு வீடு கட்டுவாங்க, அதுல அனுமதி வாங்குன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனா அனுமதி வாங்கலைன்னா நீங்க உடனே சீல் வைக்கணும்னா அது வந்து இதுவரை அப்படி நடைமுறையில் இல்லை. ஒரு புதிய நடைமுறையை கொண்டாந்துருக்கிறாங்க. மக்களுக்கு முதல் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், பிறகு அது நடைமுறை கொண்டு.